Hi friends, welcome to HEMI's kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன்னா குழி பணியாரம் தாங்க செய்ய போகிறேன். அதுவும் வாழைப்பூவை வச்சு டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு குழி பணியாரம் செய்ய போகிறேன். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். துவர்க்குன்னு யாரும் நினைக்க வேணாம், ஏன்னா வாழைப்பூவில் லைட்டாக துவர்ப்பு தன்மை இருக்கும். ஆனால் அந்த துவர்ப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் சூப்பரான குழி பணியாரம் எப்படி செய்கிறது, எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அந்த குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். 2 சீரகம் போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் உடச்ச உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அங்கங்கே கடித்து சாப்பிடும்போது உளுத்தம்பருப்பு இருந்தால் நல்லா இருக்குங்க. அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டுடலாம். நான் கொஞ்சம் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரியட்டும். கொஞ்சோண்டு பெருங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது எண்ணெயில் கூட வதக்கலாங்க, ஆனால் நெய்யில் வதக்கி செய்யும் போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நெய்யில் தான் தாளிக்கணும்னு இல்லை. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வாழைப்பூவை சேர்த்துக்கலாங்க. வாழைப்பூ வந்து நம்ம டைரெக்டாக கூட சேர்க்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்க்கும் போது அதில் உள்ள துவர்ப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதனால தான் நான் வதக்கிட்டு சேர்க்குறேன். பச்சையாக சேர்த்தா அங்கங்கே நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் நல்லா வதக்கிட்டு சேருங்க. இதில் பாதி வெந்துடும். நம்ம குழி பணியாரம் ஊற்றும் போது ஒரு முக்கால்வாசி ஃபுல்லாகவே வெந்துருங்க. அதனால் இதில் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் டைம் எடுத்து நல்லா வதக்குங்க. பாருங்கள், இந்த வாழைப்பூவுக்கு தேவையான லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். வாழைப்பூவை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கோம். வந்து ஒரு கால் பக்குவத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. லைட்டாக போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. லைட்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப காரமாக இருக்க போது. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம்.
பாருங்க, வாழைப்பூ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு இஞ்சி வந்து நம்ம காய்கறி துருவுறதுல துருவி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி நிறையா முருங்கைக்கீரை எடுத்திருக்கேங்க. முருங்கைக்கீரையை இதோடையே சேர்த்து போட்டு நம்ம வதக்கிக்கலாம். பாருங்க, முருங்கைக்கீரையை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா போதுங்க, முருங்கைக்கீரை நல்லா வெந்துடும். முருங்கைக்கீரை போடும்போது ரொம்ப துவர்ப்பு தன்மை தெரியாது, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. நீங்கள் முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நீங்கள் வதக்கி எடுத்து நம்ம வந்து குழி பணியாரம் செஞ்சுக்கலாம். நான் முருங்கைக்கீரை இன்னைக்கு இருந்ததுனால நான் இன்றைக்கி குழிப்பணியாரத்துக்கு முருங்கைக்கீரை போடுறேன். ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாழைப்பூ பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு நிமிஷத்துக்கு இதை வதக்கி விட்டுட்டோம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு தான் மாவில் கலந்து சுடணும், அதனால் ஆற வச்சிடலாம். பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து ஆப்ப மாவு அரைச்சது இருக்குங்க, அதனால் நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஆப்ப மாவு வந்து எப்படி அரைக்கிறதுன்னு நான் வீடியோ போடுறேன். ஆனால் ஆப்ப மாவில் சுடும்போது நல்லா பொச பொசன்னு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாவு எடுத்துருக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து வதக்கி வச்சிடலாங்க. வாழைப்பூ கீரை எல்லாம் சேர்த்து அதை வந்து நம்ம இது ஆறிடுச்சு நல்லா இது கூட கலந்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வாழைப்பூவில் உப்பெல்லாம் போட்டுட்டோம். மாவில் மட்டும் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம குழி பணியார கல்லில் நம்ம சுட போகிறோம். அவ்வளோதாங்க, அவ்வளோ ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ஒரே மாதிரி நம்ம டிஃபன் செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் உள்ளவங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ஹெல்த்தியானது கூடங்க. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோது எடுத்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ரொம்ப கட்டியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம வீட்டில் இட்லி மாவில் கூட இந்த மாதிரி செய்யலாம். ஆப்ப மாவில் தான் செய்யணும்னு இல்லை, இட்லி மாவில் கூட செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழி பணியாரத்துக்குன்னு அரைக்கிற மாவுலையும் செய்யலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதை சுட்டு எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம வாழைப்பூ குழி பணியாரம் பண்ணுறதுக்கு பணியார சட்டி வச்சிட்டோம். நீங்கள் நல்லெண்ணெய்லேயும் சுடலாம், சன்ஃப்ளவர் ஆயில்லையும் சுடலாம். நான் இன்றைக்கி நெய்யில் தாங்க சுடுறேன். நெய்யில் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது வெயில் டைமுக்கு கொஞ்சம் நெய்யெல்லாம் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி தரும். அதனால் நெய்யில் சுடுங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாழைப்பூ கிடச்சாலாம் விடாதீங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு குழியிலையும் நம்ம பணியாரத்தை ஊற்றிக்கலாம். நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. ஒரு ஒரு டைமும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுங்க, இல்லைன்னா அந்த வாழைப்பூ அடியில் தங்கிடும்.
கொஞ்சம் குட்டி கரண்டியாக எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய கரண்டியாக யூஸ் பண்ணியிருக்கேன். இது அப்படியே நம்ம வந்து குழி பணியாரமாக தான் சுட்டு சாப்பிட்ணுன்னா இல்லைங்க. இதை தோசையாக கூட நம்ம அடை பக்குவத்துக்கு ஊற்றி சாப்பிட்டா கூட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், குழி பணியாரம் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மறாவது பக்கம் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியான குழி பணியாரங்க இது. கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பக்கம் நல்லா வேகட்டும். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை வெறும் வாயில் கூட சாப்பிட்லாங்க. கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே இதுக்கு நல்லாயிருக்கும். சாம்பார் எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், குழி பணியாரம் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. வாழைப்பூ பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த துவர்ப்பு தன்மையே தெரியாது, நம்ம என்ன போட்டோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் கண்டிப்பாக வாழைப்பூ கிடைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு குழிப்பணியாரம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், வாழைப்பூவை நெய்யிலேயே வதக்கி நெய்யிலேயே நம்ம சுட்டு எடுத்துருக்குறோம். ஒரு அருமையான வாழைப்பூ குழிப்பணியாரம். அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு தேங்காய் சட்னியும் வச்சுருக்கிறேன். காலைல டிஃபனுக்கு நம்ம வீட்டில் இதுதான். அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்களே திரும்ப திரும்ப செய்வீங்க. இது எப்படி இருக்குன்னு யோசிக்காதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.